உனக்கு அக்கா தங்கச்சின்னு தீத்தாக்கர பொன்றாக்கி காளியத்தா மாரியத்தான்னு உனக்கு தொட்டுச்சி ராக்காயின்னு பேரு வச்சது உண்மையானா? இந்த கூட்டத்தில எந்த பத்தினி மேல குடியிருக்க? ஏய் ஆச்சி கிடைக்க வேணும் எனக்கும்.
ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம், உங்க ஆட்சி கிடைக்க வேணும் எனக்கும்.
அண்ணன் மாரே தம்பி மாரே வணக்கம். உங்க தைவரம் தான் கூத்து நல்லா நடக்கும். ஏ ஐயா மாரே என்ன பார்த்தா ஆத்தா மாரே,
ஐயா மாரே அண்ணே மாரே வணக்கம், உங்க தயவு இருந்தா கூத்து நல்லா நடக்கும். எங்க ஐயா மாரே. My sister, my mummy, my brother, my father, I am is coming, okay. Wow.
அத்தை மாரே மாமா மாரே வணக்கம். உங்க பொண்ணு கிடைக்க வேணும் எல்லாருக்கும் ரொம்ப சிரமந்தேன்.
அத்தா மாரே மாமா மாரே வணக்கம், உங்க பொண்ணு கிடைக்க வேணும் எல்லோருக்கும்.
ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம். உங்க ஆச்சி கிடைக்க வேணும் எனக்கும்.
ஐயா மாரே அம்மா மாரே வணக்கம், உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
அப்பா மாரே அம்மா மாரே வணக்கம். உங்க சொத்துல பங்கு இருக்கு எல்லாருக்கும்.
மம்மி மாரே டாடி மாரே வணக்கம், உங்க ப்ராப்பர்ட்டியில பாதி வேணும் எனக்கும்.
ஐயா மாரே அத்தா மாரே வணக்கம். உங்க ஆச்சி கிடைக்க வேணும் எனக்கும். வணக்கம்டா உள்ள
கொடூரமா
கொடூரமா மயத்தை புடுங்கினேன். சார் போய் இங்க போ, அப்பு சார் போச்சு.
பாபா.
இங்கே இன்னதை ஏத்துங்க. விழா கமிட்டிங்க வாங்க. துண்டு கிண்டை போட்டு விட்டு கொஞ்சம் அசருங்க வாங்க. மறந்துட்டீங்கன்னா அப்போ நாங்கள் முண்டமாக குளிக்கணும். ரூம் பாய் போய் கவட்டில் சொறி.
இங்கே பப்புநகர் நடிக்கும் என் அன்பண்ணன் எம் கே ஆர் அன்பாலயத்தின் நிறுவனமான எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு கிராம சார்பாக பொன்னாடை போட்டப்படுகிறது.
துண்டு எடுத்த லட்சணத்தை பார்த்தியாடா? எனக்கே காணலைன்னா அந்த சின்ன பரிச்சால் எப்படி இது பண்ணுவேன்?
இருக்குடா இருக்குடா,
இடு பத்தலடா முண்டை.
விடு மூட்டிக்கும், கவலைப்படாத.
திரைப்பட புகழ் எம் கே ஆர் ராதாகிருஷ்ணன் அண்ணன் அவர்களுக்கு எனது சார்பாகவும் எனது குடும்பத்தின் சார்பாகவும் இந்த பொன்னாடை போற்றி ரூபாய் ஐநூறு அன்பாலயத்திற்காக வழங்கப்படுகிறது.
போதும்பா தம்பிடா, ஐநூறுரூவாய் கொடுக்காம போயிடாதடா. நன்றிடா. பெருமரத்து முனியாண்டி காப்பாத்தாரே. எனக்கு ஐநூறுரூவாய் அன்பாலயத்துக்கு பரிசு வழங்கி பொன்னாடையை போற்றி கௌரவப்படுத்திய என்னுடைய தம்பிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
பாய் அப்பு இந்த பச்சை துண்டு கட்டின ஏ பெரிய பாய், ஏய் இரு கண்டாளி மனே பெரியப்பா, நான் நடிக்க வந்தேன், இவங்க என்ன கருது வண்டி ஓட்ட வந்தாங்க. ஒரு நம்ம பிள்ளைங்க தான், அவங்களுக்கு ஒரு போர்டு போடு. இல்லை உள்ள போய் கப்ளிங்க போடுறியா? ஏய் தம்பி மணிகண்டன் அவர்களுக்கு பெருங்கொண்ட ஒரு தின்னிக்கூதி மகன் மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடி பத்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
போடா பேப்பையம்மனே.
உலகத்திலே கப்ளிங் மண்டை என்று சான்றிதழ் பெற்ற கோயில் பற்றி செல்வம், அருமையான மண்டை. என் முகத்தில் முழிச்சிட்டு பொம்பளையாள் பிள்ளை வருங்க சோப்பிரச வந்தேன், அப்படியே இருக்கேன் கம்மா முக்குளிப்பேன் மாதிரியே. புதுக்கோட்டை அருள் அவர் உதவிக்கிறார், பெரிய தாலி யுவராஜ் சிங் மாதிரிதான். ஏன் நண்பன் சண்முகம் மைச்சட்டு போட்டில ஏப்பாய் ஏ வாப்பா வரியப்பா, அங்கே எங்கே போற, என்ன செய்யணும்? நல்லா இருக்கியா? அம்மா என்ன பண்ணுது? இன்னும் ஒரு சின்னம்மா ரெடி பண்றேன், கடைசி காலத்துல சுவஞ்சுக்கிட்டு இரு. நாளை எச்சு புத்தி இருக்க பத்தியா, நாளைக்கு பாப்பம்மா. இவன் போக மாட்டான் போலயே. வாடா வாடா வாடா. எச் பரலை பவர், எச் பரலை, அதான் எச் பரலை, எச் முண்டை, எச் பரலை பவர் பாலா காணாம். என்னடா இருக்கு இங்க பாருங்கடா. என்னப்பா சொல்ல வர? இது என்னப்பா நீ நீ மைக்கில் சொல்லிட்டு போ. இன்னுமே அடுத்த வருஷம்லாம் நீ வரமாட்டேங்கன்னு இவன் ஏதாவது வைவேன்ட்டு என்ன கொடுத்தாருடா அட்டையில? இந்த குடுமையாட வந்தவனைய இடியப்பம் தம்பி, இடியப்பம் அதுலன்னா ஓ ஈர அந்துவோ மயிர்மேனே. என்ன இடியப்பம் முடிய படிக்க மாட்டாங்க எல்லாரும், படிக்கடா. இந்த வாண்டுகள்லாம் பறிச்ச புழு புழுன்னு எழுதுவேன். பிள்ளை நல்லா வளர்த்துருக்கத்தா, அங்கே இருக்க நீ பிள்ளை நல்லா வளர்த்துருக்க, என்னையும் கோத்தாவாமான்னு சொல்றான். வானே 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 வானே, என்னடா நீ சொல்றா நீ சொல்றா. இவன் முண்டை படிக்க தெரியாத போல அப்படியே மழுப்புறியான் பாரு. ஏய் பெட்டிக்கா இருக்குடா,
ஏன் அண்ணனை ஏன்?
வாடா. இல்லை அவன் தூக்க வரிசையில இருக்கான், ரெண்டு பேரும் உள்ள போ. நீங்க ரெண்டு பேரும் எதுக்குப்பா அப்படி நம்ம மாடு தேடி வந்த ஆளு மாதிரி இருந்தா?
நன்றி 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 நன்றி.
Coupling hose. இவன் இவனை முத ஊரை காலி வேணா ஊரை கெடுத்து போடுவேன். ஹலோ, பொன்னாடியை போத்தி எங்களை எல்லாம் கௌரவப்படுத்திய இந்த டி வல்லக்கோலம் பெருமரத்து முனியையா வெள்ளாப்பைய சாமி இப்போ வரப்போகுது. கள்ளிச்சேரி காளிமுனியன் சேர்ந்து இப்போ இங்கே பெருமரத்து என் முனியையே நிற்க போனேன். எல்லாத்துக்கும் நன்றி. வெளியூர்லேருந்து வருகிறது என்னுடைய அண்ணன் தம்பிக்கு நன்றி. யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கின்ற அவ்வளோதான் அவ்வளோதான். கத்து வாங்கிய ஒரு நூறுரூவா தர மாட்டாங்க. பூரா பெரிய பையன் சித்தப்ப பையன், நான் எங்கே போவேன்? உமா சிங்கா எக்க வச்சு நல்லா ஏத்துங்க. சாமி எப்போ நிப்பாட்ட போறேன்? ஹலோ ஹலோ ரெடியா சார்?
ஓகே.
ஏல முண்டை என்னமோ பதினாறு மூட்டத்துக்கு விறகு வெட்டின மாதிரி தண்ணி குடிப்பேன். வாஜிரா நொப்ப முண்டை. Hello hello. அன்னை தந்தை தான் வணங்கி
அந்தை தந்தை தான் வணங்கி
டீ வல்ல குளம் பிள்ளா போய சாமிடா என் முனியாண்டி பெருமரத்து முனியாண்டி.
டை
அது ஒரு காலம் இந்த டீ வல்ல குளத்துல எங்க பாட்டங்க உள்ள நாளையில உன்னைய கண்டெடுத்து வளர்த்தது உண்மைதான்டா.
வாடா
என் பெரும்பரத்து முனியாண்டி இந்த நாட்டு மக்கள் உன் மகிமையாரியனு நீ ரோஜாக்கார தங்கமுடா. அறுநூறு வருஷம் உடமரந்தான் படுக்க என் கலிஜரி காளிமுனி ஐயா கொஞ்ச நேரம் இந்த பெருமரத்து முனியாண்டிய கூட்டிக்கிட்டு அரும்பு குறையாம இந்த கூட்டத்தில எந்த குதிரடா முனியாண்டி டேய், எந்த குதிரடா இந்த கூட்டத்தில பெருமரத்து முனியாண்டி உன் சொந்த குதிரை.
ஓடி வாடா.
அன்னை தந்தை தான் வணங்கே
அன்னை தந்தை தான் வணங்கி
அன்னை தந்தை தான் வணங்கே இந்த பெண்ணா போய சாமி என் பெருமரத்து முனியாண்டி ரோசம் மங்கிருச்சாடா, நீ காத்த ஓட்ட இடிஞ்சிருச்சா. இந்த நாட்டு மக்களுக்கு உன் வீரத்தை அறிய வைக்கணும். கொஞ்ச நேரம் பெருமரத்தானே நீ விளையாட எந்திரி அஞ்சிமானே. சொன்ன சொல்ல மாறாதுடா இந்த வல்ல குளத்து முனியாண்டி, சொல்வாக்கு தப்பாதுடா.
என் முனியாண்டி பெருமரத்து முனியாண்டி, உன் சொல்வாக்கு என்னைக்கும் தப்பாது. என்ன நினைக்குது இந்த குளங்காக்க வந்த பெருமரத்து முனியாண்டி என்ன நினைக்கிறாரு? ஏன் இந்த தாமதம் ஒண்ணு தெரியலடா.
முனியையா இறங்கி வாடா வாடா. சொன்ன சொல்லு மாறாது. ஏன் முனியையா சொல்வாக்கு தப்பாதுடா. எந்திரா வாடா ஐயா.
அஞ்சு சட பரசி வர மலையாள நாட்டுல உன்னைய வச்சு வளர்க்க முடியல. உனக்கு பதினெட்டாம் படியான பேர் வந்த உண்மையானா என் பதினெட்டு படிய பெரியப்பு இந்த பெருமரத்து முனியாண்டிய கூப்பிட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் விளையாடுற வைப்போம்.
அஞ்சு சரபரசி வர கருப்பா எங்கடா ஓடி வாடா டாய். அஞ்சு சடபரசி வர உனக்கு அழகு சட தோரணமிடே.
மலையாள நாட்டில என் பதினெட்டாம் படியான அவனை வச்சு வளர்க்க முடியல. நீ ரோஜாக்கார தங்க முடா அக்கா தங்கச்சியா காணா முன்னு இந்த பெருமரத்து முனியாண்டி அலறான்டா. இன்னடா காளி முனியையா பொய்யா போச்சாடா? வீரம் குறைஞ்சிருச்சா? ஏன் பயப்படுற? நீ ஏன்டா பயப்படுற முனியாண்டி? விளையாடுறா.
வாடா தாயி ஓடி வாமா
அன்னை வந்து நேரமாச்சு, தங்கச்சியெல்லாம் காணாமுன்னு தேறான்டா இந்த முனியாண்டி. தங்கச்சியெல்லாம் காணாமுன்னு தேறான்டா. உனக்கு அக்கா தங்கச்சின்னு தீத்தாக்கர பொன்றாக்கி காளியத்தா மாரியத்தான்னு உனக்கு தொட்டுச்சி ராக்காயின்னு பேரு வச்சது உண்மையானா? இந்த கூட்டத்தில எந்த பத்தினி மேல குடியிருக்க? ஏய்
தாயி ஓடி வாமா எந்திரிச்சு ஆடு தாயி ஓடி வா தாயி தாய்.
அஞ்சு சட பரசி வர எங்க ஆத்தாவுக்கு அழகு ஜட தோரணையிட கொஞ்ச நேரம் அண்ணே வந்து நிக்கிறான். அண்ணே முனியாண்டியும் பதினெட்டாம் படியான் என் ரோஜாக்காரன் வந்துட்டான்டா.
அஞ்சு சரபரசி வர
வாடா டேய், வயசாகி போச்சாடா உனக்கு? வயசாயிருச்சா? காலு கடுக்குதா நீ ஆடுன பிறப்பு பேக்கரையா தின்னுருச்சா. வாடா அவனை விடுறா, டேய் விடு, வயசாயிடுச்சா விளையாடு. நாட்டு மக்களை நீ காக்கிற உண்மையான விளையாடு, விளையாடுறா.
அஞ்சு சட வரசி வர காளியம்மா ஆடி வா தாயி, வாமா உன் மயம் கூப்பிடுறேன் வாமா தாயி ஓடி வாமா. அஞ்சு வர வரசி வர உனக்கு அழகு சட தோரணம் விடே.
அழுயற விச்சரும் வா அதையாது நார வர கதை நாற்பத்தெட்டு மடையாண்ட ராம நாட்டு கருப்பையாலை
கருப்பு குடா ஆளுகிற வீச்சருவா ஏவ ராமநாட்டு கருப்பே அசையாது புடியருவா. கருப்பு வாடா.
அழுயற விச்சரும் வா அதையாது நாட்டு என் கருப்பே வெள்ளி புடியருவாய்.
ஆளுகிற வீச்சருவா அசையாதுடா ஏக்கி நாட்டு கருப்பே வெள்ளி புடியருவா.
கேட்டவரம் தந்துருமா ஐயா சாமி, கேட்டவரம் தந்துருமா இந்த பெருமரத்து முனியாண்டிய என் கருப்பனு ஐயா சாமி. இந்த சாமி தாண்டா எம்கேஆருக்கு குலசாமி.
எல்லோ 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 மாமா எல்லோ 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 மாமா எல்லோ.
ஒரு திரண்டிருச்சு உள்ள தீ வல்ல குளம் இந்த பெருமரத்தான கும்பிட தாய் உள்ள இங்க ஒத்துமையாயிருச்சு.
ஊரு திரண்டிருச்சு நீ வல்லாங்குள கிராமம் தாய் புள்ளைய ஒத்துமையாயிருச்சு.
ஒரு திரண்டிருச்சு உள்ள ஒத்துமையாயிருச்சு.
ஒத்துமையாயிருச்சு.
நாடு திரண்டிருச்சு எமாமா,
நாடு திரண்டிருச்சு மாமா
நாடு திரண்டிருச்சு எமாமா. நம்ம நாடகத்தை பார்க்க தானே ஏழ மாமா.
மாமா.
பேரன்பு கொண்ட எக்கோ பேரன்பு கொண்ட என் உயிரிலும் மேலான என் பாச தமிழ் உறவுகளே, தமிழுடைய வீர விளையாட்டை உலக நாட்டுக்கெல்லாம் பயங்காட்டின வீர தமிழர்களே, பசித்தோருக்கு உணவு கொடுப்பதில் என் தமிழன் ஒரு நாளும் சலிக்காம கேப்டன் விஜயகாந்த் ஐயா வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆண் சிங்கங்களே.
Hello hello ஹலோ.
ஏண்டா முண்டை டைலாக் பேசும்போது நொல நொல மயிறு அல்ல மண்டை பாரு நக்குன மாதிரி மரியாதை ஓடிடு சட்டை கழட்டிக்கிட்டு. நான் எங்கே பேசிக்கிட்டு இருக்கேன், நீ வந்து ஆலோ ஆலோ இப்படி ஒரு தொண்டையாடா பேரிக்காத தொண்டை மாதிரி. ஏல நீ ஏன்டா தட்டிக்கிட்டு இருக்க நொப்ப முண்டை. ஆண் சிங்கங்கள் அத்தனை பேருமே கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை நினைத்து வணங்குற எம்கேஆர். ஓய் ஓயின்னு கத்துவ கணேஷ் போல கொடுக்க மாட்டேன். இந்த வந்துட்டேன். நேரம் பேசுறான்னா கப்ளிங் தான் பேசுவேன். ஹலோ ஹலோ, ஏய் மைக் செட்டு குறையுதுப்பா, ஏற்றி வைங்கப்பா. என் அன்பு தாய்மார்கள் எல்லாம் வீட்டில் கணவனையும் பாதுகாத்து கணவனுடைய கஜா புஜா கப்ளிங் ஓசுன்ட்டேன். தலை காலி தும்மியை குடிக்க மேனா இருப்பேன் போலடா. இடியப்பா அந்தவாறு அடியாய் உனக்கு இப்போ இல்லடி அடுத்த வருஷம் தெரியும் என்னண்டு.
உசுர வெறுத்து கத்துறாரு.
நீ சாமியை அழைச்சிக்கிட்டு இருக்கே, என் சாமியை நக்கல் பண்ணி இப்படி இப்படி ஆடுற. அடுத்த வருஷம் கதறிக்கிட்டு நீ வரலைன்னா என்னன்னு கேளு. என்ன என்ன லேசா நினைச்சியா, பப்புன்னு நினைச்சியா நீ?